திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பஸ் ஸ்டாண்டில் இருந்து பண்ணைக்காடுக்கு அரசு டவுன் பஸ் புறப்பட்டது. வழியில் கியர் ராட் லூசாகி சரியாக கியர் விழவில்லை. கியர் கம்பியை ஒருவர் இழுத்து பிடித்தால்தான் பஸ் ஓடும் என்ற சூழல் உருவானது. இதனால் கியர் ராடை பிடித்துக் கொள்ளும்படி முன்சீட்டில் அமர்ந்திருந்த பயணியிடம் டிரைவர் சொல்ல, அவரும் கியரை இழுத்து பிடித்திருந்தார். டிரைவர் ஸ்டியரிங் பிடித்து பஸ் ஓட்டினார். டிரைவர் கியர் மாற்றும் போது மட்டும் முதியவர் கம்பியில் இருந்து கையை எடுப்பார். இப்படியே பஸ்ஸை ஓட்டிச் சென்று பயணிகளை எப்படியோ பண்ணைக்காடுக்கு கொண்டு போய் இறக்கிவிட்டார் அந்த சாமர்த்தியசாலி டிரைவர்.
இல்லப்பா, நேற்று இந்த வண்டி இதே வேலை. மத்தியானம் வண்டி நிப்பாட்டி வேலை பார்த்தாங்க.
அவங்களையும் டிரைவர் கண்டக்டர் மூணு பேர்த்தையும் எடுத்து போடுனே.
அது
பக்கத்துல இருக்க பேசஞ்சர் எல்லாம் போட வேண்டாம்.
எல்லாத்தையுமே போடணும். பேசஞ்சர் கஷ்டப்படுறோம்ல.
பண்ணைக்காடு மலைப்பகுதியில் இருக்கு. அந்த இடத்துக்கு போற பஸ் ஓட்ட உடசலா இருக்கலாமா? நீங்க அதிகாரிகள் கிட்ட இது பத்தி சொல்றதில்லையா? பயணிகள் உயிரை பணயம் வைக்கிறது முறையா என டிரைவரிடம் சில பெண் பயணிகள் கேட்டனர். டிரைவர் சிரித்து சமாளித்தார்.